நண்பர்களுக்கு வணக்கம். என் கேள்விக்கு என்ன பதில்? உங்கள் கேள்விக்கு என்னுடைய பதில். என்னை நிறைய பேர் கேட்குறாங்க, ஏங்க க பொருத்தம் பார்க்க வரும்போது கல்யாணம் ஆகலை, எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ கல்யாணம் ஆகும்னு. இது எப்போ கல்யாணம் ஆகும்னு ஜோசியத்தில் சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு நண்பரும் கேள்வி கேட்டிருக்கிறார். தப்பு கிடையாது. சொல்கிறது புரியுதுங்களா? அந்த நண்பர் யாருன்னு இப்போ எங்கள் த எங்கள் பையன் சொல்லுவார். அவருக்கு உண்டான பதிலையும் இந்த ஜனங்களுக்கு உண்டான பதிலையும் இதில் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் என்னால் பதில் சொல்ல முடியாது. அந்த நண்பருக்கு என்னுடைய நன்றி. ரைட்டுங்களா? என்னப்பா கேட்டிருக்கிறார்?
ஜோதிடத்தில் உங்களோட கேள்வியை தமிழ் கேட்கும் அந்த வீடியோவில் கோல்டன் ராஜுங்கிறவங்க பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, உங்கள் கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க சொன்னாங்க, உங்க கிட்ட ஒரு சேலஞ்சு ஒரு ஜாதகம் பார் பார்த்து இவருக்கு எப்போ மேரேஜ் ஆ ஆகிருன்னு கரெக்டாக உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி யாராலையும் சொல்ல முடியாது அப்படின்னு அப்படிங்கிறாரு.
பரவாயில்ல தம்பி, நீ சேலஞ்சு இதுக்கெல்லாம் பண்ண தேவையில்லை. இதுக்கு என்னத்துக்கு போய் என்கிட்ட போய் சேலஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கிற? பாவம் நீ. தம்பி ஒன்று நல்லா சொல்லிட்டா தம்பி, ஒன்றும் தெரியாதவங்ககிட்ட ஒன்று காமிச்சா அது ஒன்றுமே தெரியாது. குருடங்கிட்ட காமிக்கிற மாதிரி அது ஒன்று உனக்கோசரம் மற்றவங்களுக்கு பயன்படுது. நீ குருடனாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு இதை சொல்லி கொடுன்னு சொல்கிற பாரு, அதில் நீ அறிவாளி. ஆனால் நீ குருடன், பாவம். அதனால் நான் உனக்கு சொல்கிறேன் தம்பி, திருமணம்னா என்ன தெரியுமா தம்பி? ஒரு பெண் ஆணோட தாம்பத்தியம் கொண்டாலும் ஆண் வேற ஒரு பெண்ணோட தாம்பத்தியம் கொண்டாலும் அதுதான் திருமணம். நீ இதுக்கு முன்னாடி பத்து பேர்த்துக்கிட்ட போயிருந்தாலும் பத்து பேர் கல்யாணம் பண்ண மாதிரி தான் தம்பி. அது உனக்கு புரியல, அது அக்யூரேட்டாக சொல்ல முடியாது எவனாலையும். ஆனால் நீ சொல்லியிருக்கிறது அருமையான கருத்து. ஆனால் உனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது இந்த கேள்வியில எனக்கு தெரியுது. உனக்கு ஒன்றுமே தெரியாது. அது ஒன்றும் தெரியாதவனு ஒரு மாதிரியாக சொல்லுவான் வாத்தியார் கூட. அது என்ன வார்த்தைன்னு எனக்கு தெரியாது, அது உனக்கு தெரியும். ஒன்றும் தெரியாதவன் ரைட்டா அடின்னு சொல்லுவாங்க. கீழ் மட்டம் நீ, உனக்கு ஒன்றுமே தெரியலங்கிறது தான் உண்மை. இதுக்கு போய் சேலஞ்சு பண்ணுறேன், என்கிட்ட கேட்டால் சொல்கிறேன். ஒரு பையன் பதினாறு வயசுல, பதினேழு வயசுல, பதினெட்டு வயசுல, இருபத்தஞ்சி வயசுல கல்யாணமே ஆகலைங்கிறது கிடையாது. ஏன் உனக்கு ஒன்றுமே தெரியல? வேற ஒரு பொண்ணோட தாம்பத்தியம் கொண்டுட்டாலும் பத்து பேர்த்துக்கிட்ட பொம்பளை போனாலும் பத்து கல்யாணம், பத்து பேர்த்துக்கிட்ட ஆம்பளை போனாலும் ஆம்பளை பத்து புரு பொண்டாட்டி. இதை தெரிஞ்சுக்கோ, உனக்கு ஒன்றுமே தெரியல. ஏ இதை நாங்கள் காட்டி கொடுத்தோம்னா எல்லா குடும்பத்திலையும் குழப்பம் விட்டு பண்ணுவியா? ஏ எங்களுக்கு தெரியும் ஐயா. ஏ ஜோசியம் உண்மையா? உனக்கு தெரியலங்கிறதுக்கோசரம் அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. சேலத்தில் மெய்யனூர்னு ஒரு ஊர் இருக்குது, அதில் புதிய தெருவுன்னு ஒன்று இருக்குது. அது இல்லைங்கிறதுனால இல்லைன்னு அர்த்தமா? உனக்கு தெரியாதுங்கிறதுனால நீ கீழ்நிலை, உனக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறது எங்களுக்கு தெரியும். உன் கேள்வியிலேயே வாத்தியார்கிட்ட ஒருத்தன் கேட்டானா, சார் நாலு மூணு ஏழுன்னு வாத்தியார் சார் கேட்டாரா, நாலு மூணு எத்தனைன்னு கேட்டாரா. சார் உனக்கு முண்டம், நீ தான் சார் முண்டம், உனக்கு தெரியாமல் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னானா வாத்தியார்கிட்ட. அது மாதிரி தான் ஆச்சு உன் கதை. எங்களுக்கு தெரியும்.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ உத்தம புத்திரன்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் முடியாது தம்பி. எல்லாம் தவறு செய்வார்கள். தவறு இல்லை, அது சரி, அவர்களுக்கு சரி, உனக்கு தப்பா தெரியுது. அதை நான் காட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் ஒரு வழிகாட்டி, அவ்வளோதான். உனக்கு நான் சொல்றது உனக்கு புரியலன்னா வாத்தியார் சரியில்லைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு யார் பொறுப்பு? நான் சொல்றது உனக்கு புரியலங்கிறதுக்கோசரம் வாத்தியார் சரியில்லைன்னு முட்டாள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற முட்டாள் குழந்தை சொல்லும் வாத்தியார் முண்டம் அப்படின்னு. ஆனால் வாத்தியாருக்கு தெரியும் அந்த குழந்தை முண்டம்னு. அது மாதிரி திருமணத்தை அக்யூரேட்டாக சொல்லலாம் தம்பி. ஆனால் சொன்னாலும் குடும்பத்தில் குழப்பம் வந்துடும் தம்பி. உனக்கு புரியாத வயசு, அறியாத வயசு, தெரியாத வயசு, ரைட்டா? திருமணம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோ, அப்புறம் கேள்வி கேளு, புரிஞ்சுக்கிட்டு வா, ஓகேவா? இந்த அல்ல ஐயா, நீங்கள் எல்லா கேள்வியும் கேளுங்க, நான் காமெடியாகவும் கருத்தாகவும் பதில் சொல்கிறேன். நான் கொஞ்சம் எசகு பசக்காக பேசுவேன். ஆனால் பேசினாலும் சில தவறு இருந்தால் மன்னிச்சுங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. இந்த பையன் அறியாத பையன் சில கேள்வி கேட்டுக்கிட்டான். அது அந்த குழந்தை எப்படி கேட்குதுன்னா, அப்பா நான் எப்படி பிறந்தேன்னு கேட்குறான். இதை தாம்பத்தியத்தை குழந்தைக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? அந்த குழந்தைக்கு தாம்பத்தியம்னா என்னன்னு தெரியாத குழந்தைகிட்ட போய் நான் எப்படி விளக்கம் சொல்லட்டும்? இதில் பெரியவங்க பார்ப்பீங்க, அவங்க புரிஞ்சுக்கிங்க. ஒரு குழந்தை தவறு செய்தால் எப்போ ஒரு பொண்ணோட சேருதோ, ஒரு பொண்ணு எப்போ இன்னொரு பையனோட சேருதோ அப்பயே திருமணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை காட்டி கொடுத்தால் அந்த பாவம் என்னையும் சேரும். அதனால் அந்த பையனுக்கு புரியாதனால பத்து பேர்த்துக்கு புரிகிற மாதிரி சொல்லிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ரோஜனமாக நினச்சா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் இதுலேயே சந்தேகம் இருந்துச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது தப்புன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். ஆனால் இது உண்மையான தப்பு இல்லை, சாஸ்திரத்தில் இதுதான் எழுதியிருக்குது.
சொல்லுங்க. உண்மை
திருமணம்னா இதுதான், இதுதான், இது வருஷம் தான் திருமணம் அப்படின்னு.
உண்மை அதுதான். பல பல மனைவின்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். அது இதுதான் என்னுடைய அனுபவம். அது அந்த குழந்தைக்கு தெரியல. நன்றி.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து ஜோசியம் பற்றிய தகவல்கள், தசாபுத்தி பலன்கள், அப்புறம் லக்ன பலன்கள் இதெல்லாம் போ போட்டிருக்கிறோம். முடிஞ்சால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். இந்த வீடியோ ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நேரம் இருந்துச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லுவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.